சார் எங்களுக்கெல்லாம் ஏழரை சனி தொடங்கிருச்சு சார், சின்ன பின்னம் ஆயிட்டோம் சார். மேஷராசிக்காரங்க நாங்கள்லாம் எப்பொழுதுமே ஒரு மாதிரி கெத்தாக இருப்போம், ராயலாக இருப்போம். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த ஏழரை சனி தொடங்கினதுக்கு அப்புறமேட்டு ஏதோ ஒரு கஷ்டம் துரத்தி கொண்டே வருகிறது. ஒரு கஷ்டம் தீர்ந்தால் இன்னொரு கஷ்டம், அது தீர்ந்தால் இன்னொரு கஷ்டம். குறிப்பாக அந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்லாம் எந்த அளவுக்கு இந்த ஏழரை சனி தொடங்கினதுக்கு பிறகு பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு நம்ம வெளியில் சொன்னால் அதற்கு என்ன ஒரு தீர்வே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இவர்கள் கஷ்டத்தை அனுபவித்தார்கள்னு சொல்வது மட்டும்தான் உண்மை. மிகுந்த மனவேதனை, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, என்னடா பிரச்சனை இன்னைக்கு வரப்போகுது, ஸ்டாஃப்ஸ்னால என்ன ப்ராப்ளம், வம்பு வழக்கு, இடம் பூமி பிரச்சனை, சுத்தமாக இயங்க முடியாமல் நாம் போனதுக்கு, சித்திரவதைப்பட்டதற்கு, சின்ன பின்னம் ஆனதற்கு காரணம் இந்த ஏழரை சனி. நம்மை சுருட்டி விட்டார்னு சொல்லலாம், நம்மை உருட்டி விட்டார்னு சொல்லலாம். அப்படியே தலையை தூக்கி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார் இந்த ஏழரை சனி. இந்த சனி பகவானை குரு பார்க்கிறார். அப்போ நம்மை சுருட்டிய சனியை சுருட்ட போகிறார் குருன்னு சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். இப்போ சனி நீர்த்து போகிறார், சனி செயல் இழக்கிறார், பம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தீர்வு என்பது ஏற்படுகிறது. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ ஒரு ஓப்பனிங் மேஷம்னு ஓப்பன் பண்ணி ரெண்டு நிமிஷத்துக்குள்ளார மூன்று ராஜயோகம் நான் சொல்லியிருக்கிறேன். ஹம்ச யோகம், குருமங்கள யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லி மூன்று நிகரற்ற ராஜ யோகங்களை இந்த மேஷராசிக்காரர்கள் அனுபவிப்பதற்கு தயாராகி விடுங்கள். கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா டிசம்பர் ஆறு வரை உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். அடிபட்ட உதைபட்ட மிதி வாங்கிய மேஷராசிக்காரர்களை மேலும் மேலும் மேன்மை எடுத்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.